வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அண்மை செய்தியை கொடுத்துட்ருக்கோம். பொன்முடி, அமைச்சர் பொன்முடி அவர்கள் குற்றவாளி, அதாவது அவருடைய தண்டனையை இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் வந்து இருந்த பிரச்சனை இப்போது இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றம் அவரை வந்து குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது. இது முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறைக்கு போனாங்க. அதுக்கப்புறம் சசிகலா வந்து முதலமைச்சராக முடியாமல் சிறைக்கு போனாங்க. இளவரசி உள்ளிட்டவர்கள்லாம் சிறைக்கு போனாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவில் இது வரைக்கும் சொத்து குவிப்பு வழக்கில் யாரும் சிறைக்கு சென்றதில்லை. அந்த ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டு தான் தொடர்ந்து திமுக பாருங்க ஜெயலலிதாமா குற்றவாளி, ஆனால் எங்கள் கட்சியில் யாரும் போகலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த தீர்ப்பு ஒருவேளை உறுதிப்படுத்தப்பட்டால் முதலில் சிறைக்கு செல்லக்கூடிய இல்லை தகுதி இழக்கக்கூடிய முதல் அமைச்சர் அப்படிங்கிற பெருமை பொன்முடிக்கு சேரும். பெருமைனா மற்றவங்கெல்லாம் பெருமையாக பேசுவாங்க. அந்த இது அண்ணாமலை, இங்கே கூடிய அதிமுக எல்லாம் பேசுவாங்க. உண்மையில் என்ன நடந்தது? இந்த வழக்கு அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது போடப்பட்ட வழக்கு வேலூர், அதாவது விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடந்து அங்கிருந்து மாற்றப்பட்டு வேலூருக்கு கொண்டு வராங்க. வேலூரில் இருக்கக்கூடிய நீதியரசர் விடுதலை பண்ணுறார் 40 நாள் விசாரித்து. இதை வந்து நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் சுமோட்டோவை எடுக்கிறார். இவர் வழக்கு மட்டும் எடுக்காமல் தங்கம் தென்னரசு வழக்கு, KKSSR வழக்கு, OPS வழக்கு, வளர்மதி வழக்கு எல்லாத்தையும் எடுக்கிறார். அப்போ வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக பண்ணுறாங்க. ஒரு கீழமை நீதிமன்றம் வந்து விடுதலை செய்யப்பட்ட ஒருத்தை மேலமை நீதிமன்றம் இந்த மாதிரி எடுத்ததுன்னா அந்த கீழமை நீதிமன்றத்துடைய நீதியரசருடைய நேர்மை சந்தேகத்துக்கு இடமளிக்குது அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதை உறுதிப்படுத்தும் விதமாக வேலூரில் இருக்கக்கூடிய யார் அதை கொடுத்தாங்களோ அந்த நீதியரசர் அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாங்க, இந்த மாதிரி வந்து 45 ஆண்டு கால என்னுடைய பணி வந்து நேர்மையை சந்தேகிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டு எழுதினாங்க. இன்றைக்கி இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்தது. எல்லாரும் நினச்சாங்க இந்த வழக்குக்கு தான் இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு. திடீர் ட்விஸ்ட்டாக என்ன சொல்கிறாரு திமுக இருக்க வழக்கறிஞர் சரவணன், இந்த கேஸுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, இது வேற சொத்து குவிப்பு வழக்கு. பொன்முடி அவர்கள் மனைவி உள்ளிட்டவர்கள் மேலே வந்து சொத்து குவிப்பு வழக்கு போடப்பட்டு அது வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அதை சிறப்பு நீதிமன்றம் விடுதலை பண்ணிச்சு. அதை வந்து இப்போ வந்து உயர் நீதிமன்றம் எடுத்து இந்த வழக்கு வந்து நாங்கள் வந்து அவரை வந்து குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனேயே விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய பொன்முடியை வந்து நிறையா அவருடைய அங்கே விழாக்கெல்லாம் ஏதோ கலந்துருக்காரு. வேகமாக விழாக்களை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அவருடைய காரில் இருந்த தேசிய கொடி அகற்றப்பட்டது. அகற்றப்பட்டதுன்னு உடனே நம்ம செய்தி சேனல் என்ன சொல்லுவோம், அகற்றப்பட்டதுன்னா பெரிய நியூஸு, CM வரைக்கும் போவோம், CM டெல்லியில் வேறு பதட்டமாக இருக்க நிலைமையில் அவரே நாளைக்கு தென் மாவட்டம் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது இந்த ஒரு தகவல் போயிருக்கும், உடனே போயிருக்கும். அடுத்து என்ன நடக்கும்?
திமுக அமைச்சர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு அமைச்சர் சிறையில் இருக்கார், இன்னொரு அமைச்சர் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. 21ஆம் தேதி அந்த பட்டியலை என்ன தண்டனைன்னு சொல்கிறாங்க. அபராதமாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஏற்கனவே நான் பழைய கேஸ்லாம் அபராதம்லாம் விதிக்க மாட்டாங்க, தண்டனை தான். 2 வருஷமாக அதுக்கு முன்னாடியா. இன்னும் குறிப்பாக தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்தாலும், தண்டனை வந்து இப்போ இல்லை சிறைக்கு போவானான்னு சொன்னாலும் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாவே பதவி போயிடும். இதான் இன்றைக்கி உள்ள நடைமுறை சட்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுகவுக்கு மேலும் சிக்கலாக போயிடும். கொள்கை ரீதியாக பிஜேபி பாருங்கள், நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம்ல ஏமாத்துனாங்கன்னு, பார்த்தீங்களா சொத்து குவிப்பு வழக்கு போயிடுச்சு பாருங்கள், ஏமாந்துட்டாங்க. அதிமுகலேருந்து இப்போ பாருங்கள் எல்லாத்து மேலேயும் வீரமணி தங்கமணி மேலெல்லாம் போட்டாங்க. என்னாச்சு? ஒன்றும் நிரூபிக்க முடியல திமுகவுடன். எடப்பாடி பழனிசாமி பேசுவார். அப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. திடீர்னு இந்த இதுக்கு சூழ்நிலை பொன்முடி வீட்டிலேருந்து அந்த தேசிய கொடியை எடுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், எதுக்கு தேசிய கொடியை அகற்றுனாங்கன்ட்டு. அப்புறம் சட்ட வல்லுநர்களுடன் புகழேந்தி உள்ளிட்டவங்க சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை மட்டும் மறுபடியும் அவசர அவசரமாக சென்னை போகிறாராம். அப்போ வந்து தேசிய கொடி இருக்குது. போய் தேசிய கொடியை கழட்டுறாங்க, உள்ளே போகிறாங்க, ஆலோசனை பண்ணி வெளில வந்தோன்னா தேசிய கொடி இருக்குது. நடுவில் என்ன நடந்தது சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக சிஎம்க்கு போயிருக்கும், சிஎம் சில கைடன்ஸ் கொடுப்பாரு, சட்ட ரீதியாக நீங்கள் மூவ் பண்ணுங்க, அதற்கு மேலே என்ன பண்ண முடியும்? 21ஆம் தேதி அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. 21ஆம் தேதி வியாழக்கிழமை வரக்கூடிய அந்த தீர்ப்பு, அது ஒரு வேளை பாதகமாக போனால் பொன்முடியுடைய அரசியல் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை பெரிய பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா அப்புறம் எலெக்ஷன்லேயே நிற்க முடியாத அளவுக்கு போயிடும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் இன்னும் வேகமாக பிரச்சாரத்தை எடுக்கும். தொடர்ந்து அதிமுக இருக்கக்கூடிய ஜெயலலிதாவிலிருந்து, செல்வ கணபதியிலிருந்து, வளர்மதியிலிருந்து, புலவர் இந்திரகுமாரியிலிருந்து, வேற யார் நிறைய பேர் சொல்லிட்டு பொன்னுசாமி எல்லாமே அதிமுக ஆட்சியில் வந்து சொத்து குவிப்பு வழக்குகள் தான் வந்து நிறைய பேர் மேலேயே கேஸே போட்டாங்க. திமுக மேலே போட்டு எதுவும் நிரூபிக்கப்படலை, எல்லாமே தள்ளுபடி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வழக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. சிஎம்க்கும் விஷயம் போயிருக்கு, அவர் சில கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. அதனால் 21ஆம் தேதி எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். பொன்முடி தரப்பில் இது ஒரு பதட்டமான சூழ்நிலையாக தான் கருதப்படுது. மறுபடியும் சொல்கிற மாதிரி இதில் ஒருவேளை அவருக்கு தண்டனை கிடைத்தால் பிஜேபி அதிமுக சொல்வது, திமுக மேலே சொல்லுது பார்த்தீங்களா, ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னு சொன்னீங்கல்ல, நீதிமன்றம் தண்டித்து விட்டது அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு. இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவான கேஸாக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.